சந்தையில ஒட்டாங்கால அருமையான காலை கொண்டு வந்திருக்கீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
காலை போய் சொல்லுங்க, பல்லு எப்படி என்ன அதுனே?
என்ன பல் போடலண்ணே, ரெண்டு கண்ணு.
பல்லே போடல, இளங்கால தான். பல் போடாத காலமாலே தெரியலையே.
ஆமாண்ணே, நல்ல ஆமா, நல்ல நல்ல வளர்ப்புண்ணே, வளர்ப்பு கண்ணு.
ஜம்முன்னு இருக்கு, நல்லா வளர்த்துருக்காங்க என்னண்ணே? நல்ல வளர்ப்பு. சரி ரைட். எவ்வளவு விலை சொல்றீங்க?
என்ன எழுபதாயிரம் சொன்னேண்ணே, அறுபத்தஞ்சாயிரம் விட்டுருவாண்ணே.
அறுபத்தஞ்சாயிரம் விட்டுறலாம்.
ஆமா,
சரி ஓகே. நீங்க எந்த ஊர் வியாபாரினே?
சாத்தாங்குளம், தூத்துக்குடி மாவட்டம் சாத்தாங்குளம்.
சாத்தாங்குளம் வியாபாரி. என்னென்ன வேலைக்கெல்லாம் மாடு பழகி இருக்கிறேன்?
என்ன வண்டிக்கு உழவுக்குண்ணே.
உழவுக்கு, விவசாய சம்பந்தம் எல்லாமே பழகி இருக்கு அப்படிதானே?
ஆ, வண்டி உழவு நல்லா இருக்கும், உழவுக்கு சூப்பரா இருக்கும்.
நல் உழவு சூப்பரா இருக்கும். சரி, ஒரு லட்ச ரூபா இன்னைக்கு.
மழை விழுந்தா அந்த காலம் ஒரு லட்ச ரூபாண்ணே. ஆமா, கேட்க ஆள் இல்லை, ஆள் இல்லை.
ஆனா அறுபத்தஞ்சாயிரத்துக்கு கூட கேட்க ஆள் இல்ல அப்படிதானே? ஆள் இல்ல. வரும்போது எப்படி எவ்வளவு எவ்வளவு விலை கொடுக்கலாங்கிற பிளான்ல வந்தீங்கண்ணே?
என்ன நான் ஒரு எழுபது ரூபா வரைக்கும் விற்கணும்னு ஒரு நம்பிக்கையில இருந்தேன், அதுக்கும் கேட்க ஆள் இல்லை.
ஆ சரி, கேட்க ஆள் இல்ல.
ஆமா,
சந்தை அன்னைக்கு எப்படி ஒரு மாதிரி ஆயிட்டு, என்ன காரணம்? மாடு அதிகமா?
மாடு ஏன்னா மழை தண்ணி கிடையாது, மாடு வரத்து அதிகம், மழை தண்ணி இல்லை,
ம், மாடு வரத்து அதிகம், மழை தண்ணியெல்லாம் அதனால வந்து ரேட் அதிகம் கம்மியா இருக்கு.
கம்மியா இருக்கு.
சரி ஓகே ஓகே ஓகே.
தீவனம் இல்லைன்னா மாட்டை வித்து தானே ஆகணும். எத்தனை நேரம் கையில இருந்து தீவனம் போட முடியும்?
வணக்கண்ணே வணக்கண்ணே.
சந்தையில நல்ல பெரிய சைஸான மாடு நீங்க தான் கொண்டு வந்திருக்கீங்க இன்னைக்கு அப்படிதானே?
ஆமாம் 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 ஆமாம்.
மாடு எத்தனை ஈத்து மாடா இருக்குண்ணே?
மாடு நாலு ஈத்துண்ணே.
மாடு நாலு ஈத்து மாடா இருக்கும். கைப்பால் மாடு தான் அப்படிதானே?
கைப்பால் பன்னெண்டு லிட்டர் பால் இருக்கு.
கறவை எவ்வளவு இருக்கு மாட்டுல? பன்னெண்டு லிட்டர் பால் இருக்கு. ஒரு பதினோரு லிட்டர் பால் தப்பு வராது, கண்டிப்பா தப்பு வராது அப்படிதானே?
கண்டிப்பா.
எவ்வளவு நேரம் வாய்ப்பு இருக்கான மாடு?
சேனல்ல சேனல்
சனா இல்ல. எவ்வளவு விலை சொல்லியோ?
நாற்பதாயிரம் ரூபா.
நாற்பதாயிரம் ரூபாய் சொல்லு. எது வரை கேள்வி இருக்குண்ணே?
முப்பத்தி ஏழு
முப்பத்தி ஏழு வரை கேள்வி இருக்கு. எவ்வளவு ஃபைனலா விடலாம்ண்ணே?
முப்பத்தி ஒன்பதுனா கொடுத்துருவோம்.
முப்பத்தி ஒன்பதுனா கொடுத்துடலாம் அப்படிதானே?
ஆமாம்.
மாடு நல்லா தரமான மாடு, குணம் எல்லாமே சூப்பரா இருக்குண்ணே.
என்ன வணக்கண்ணே, நல்லா இருக்கேன்.
ஆனா எப்படி இருக்கீங்க? சந்தையில எப்போதும் மாடு கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாடு எப்போதும் கொண்டு வரீங்க.
ஆமா,
எனக்கு எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கீங்க மொத்தம்?
இன்னைக்கு நாலு இன்னைக்கு நாலு மாடு தான் வந்துச்சு.
இன்னைக்கு நாலு மாடு தான் வந்திருக்கு.
ஆமா, ஒண்ணுதான் வித்துருக்கு.
எத்தனை மாடு கொடுத்துருக்கீங்க? ஒண்ணுதான் கொடுத்துருக்கீங்க, நாலு நிக்கு அப்படிதானே?
இன்னைக்கு இழுப்பு இல்லை, சந்தை சந்தை இழுப்பு இல்லை.
சந்தை இழுப்புல. சரி, இந்த மாடு போய் சொல்லுங்க, எத்தனாயிரத்து மாடு இந்த மாடு?
இது மூணாயிரத்து மாடு, காலங்கண்ணு,
கண்ணு என்ன கண்ணு? காலக்கண்ணு. கறவை எவ்வளவு இருக்குண்ணே?
ஒன்பது லிட்டர் இருக்கும், தப்பு வராது.
ஒன்பது லிட்டர். ஒரு எட்டு தப்பு வராது அப்படிதானே? எவ்வளவு விலை சொல்லிய?
அதெல்லாம் முப்பத்தி நாலு ரூபா சொல்லுது, வந்தா குறைச்சி விட்டுக்கிடும்.
எவ்வளவு ஃபைனலா விடலாம்? வந்தா குறைச்சு கொடுத்துடலாம். இந்த மாடு செவலை ஜெர்சி கிராஸ்
செவலை நாற்பத்தெட்டு ரூபா சொல்லுது,
நாற்பத்தெட்டு ரூபா சொல்லுதிய. கறவை எவ்வளவு இருக்கும்?
கறவை ஒரு பதினோரு லிட்டர் இருக்கும்.
கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு இந்த தோலை தான் காலங்கண்ணு,
காளாங்கண்ணு. ஓகே. கறவை எவ்வளவு வரும்?
கறவை கறவை ஒரு பதினோரு லிட்டர் வரும்.
பத்து லிட்டர் தப்பே வராது.
ஆ, பட்டக்கண்ணுட்டி.
நரமோட சூப்பரா இருக்குண்ணே. நரமோட்டெல்லாம் நல்லா இருக்கு.
ஆமா, வந்தா குறைச்சி கொடுத்து விடுவோம்.
எவ்வளவு ஃபைனலா ஓடலாம்? அந்த ரெண்டு நேரமான மாடு எவ்வளவு சொல்லுதிய?
இது முப்பத்தி மூணு ரூபா சொல்லுது.
முப்பத்தி மூணு.
ஆ, வெள்ளடி கொம்பு, கிடாரி மாடு தான், கண்ணு கிடையாது, கைப்பால் கைப்பால்.
நல்ல வெள்ளடி கொம்பு. கண்ணு என்ன கண்ணு? கண்ணு கிடையாது. கைப்பால் மாடு. கறவை எவ்வளவு இருக்கும்?
கறவை ரெண்டு ஒரு ஏழு லிட்டர் இருக்கும்.
ஏழு லிட்டர் வரும். எவ்வளவு ஃபைனலா ஓடலாம்?
வந்தா குறைச்சி கொடுத்து விடுவோம்.
அந்த குறைச்சு கொடுத்துக்கலாம். ஓகே. நல்ல அருமையான எருமை, கிடாரி கண்ணு, காலக்கண்ணு எல்லாமே இருக்கு அப்படிதானே?
எல்லாமே எல்லாமே இருக்கு.
எல்லாம் எத்தனை மாசம் கண்ணா இருக்கும், எத்தனை வருஷம் கண்ணா இருக்குண்ணே?
இது என்ன ஒரு ஏழு ஏழு மாதம் எட்டு மாதம் கண்ணு.
ஏழு எட்டு மாசம். எல்லாம் பால் குடி மறந்த கண்ணா தான் இருக்கும் அப்படிதானே?
ஆமா ஆமா, நல்ல வருமானம் ரெண்டு.
எல்லாம் வளர்ப்புக்கு நல்லா அருமையா இருக்குண்ணே. தோட்டத்து காட்டுல கொண்டு விட்டா போதும், அவால தானா வளர்ந்தே இருக்கும்.
ஆமா, அளவாடி மேயம்.
எவ்வளவு விலை சொல்றீங்கண்ணே?
பதினாலு பதினஞ்சு பதினாயிரம் சொல்லிச்சு.
ஆ சரி, எவ்வளவுனா ஃபைனலா விடலாம்ண்ணே?
ஒரு பன்னெண்டு ரூபாய்க்கு மூணு விட்டுடலாம்.
எவ்வளவு கேள்வி இருக்குண்ணே?
பன்னெண்டு வரையும் கேட்காங்க,
பன்னெண்டு ரூபாய்க்கு. பன்னெண்டு மேல வந்தா விட முடியும் அப்படிதானே?
விட முடியும். ஆமா,
சரி, எருமை கண்ணுட்டி நம்ம வளர்க்க க- கஷ்டமா லேசானே?
லேசில் தண்ணி இருந்தால் அதை வாட்டி மேய்ஞ்சி தண்ணி வந்தா போகும்ல.
அது பாட்டுல மேய்ஞ்சு அது பாட்டுல உருண்டு வந்துட்டே இருக்குண்ணே, பிரச்சனை இருக்காது.
ஆமா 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 ஆமா
சரி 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 சரி. இது மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி தான்.
ஆமா ஆமா ஆமா.
பன்னெண்டுனா விட்டுற வேண்டியதான். சரி ஓகே, நன்றி.
வணக்கம்பா.
மூணு காலை நாட்டுக்காலை, மதுரை காட்டுக்காலை மாதிரி இருக்கு.
ஆமாம், நான்
ஆ, ஒரிஜினல் நாடு.
ஒரிஜினல் நாடு மதுரைக்காட்டு காளை.
ஆமாம்.
சரி, இல்ல பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே?
பல்லு எல்லாம் நவாலு இல்லை ஆறு இருக்கும்.
நம்மால் பல்லு ஆறு பல்லு அப்படிதானே?
ஆமாம்.
எவ்வளவு விலை சொல்லி எவ்வளவு விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஏன்னா ஒன்று இருபது சொன்னார்,
ஒன்னு இருபது மூணு சேர்த்து சொன்னாரு. ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கியா?
ஒரு ரூபான்னு வாங்கியிருக்கு.
கரெக்டா ஒரு ரூபான்னு வாங்கிருக்கியா அப்படிதானே? எந்த ஊர் போதுண்ணே எல்லாமே?
இது பெருநாளைக்கு வாங்கியிருக்கு.
பெருநாளைக்கு இப்ப எங்கேயாச்சு நாட்டுக்கால வேணும்.
வளர்க்க நாட்டுக்காரங்க வேணும், கிடைக்காது.
இப்போ வளர்த்து அப்புறம் பெருநாளைக்கு கொடுக்கக்காண்டி கொடுக்காண்டி இப்ப வாங்கிருக்கியா அப்படிதானே?
பெருநாளைக்கு கொடுக்க வாங்கியிருக்கு. ஆமாம். ஆ, சந்தை விசேஷம் இல்லை, பரவாயில்ல.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்? விசேஷம் இல்ல. ரேட் எப்படி இருக்கு? பரவாயில்லையா? கூடுதலா? ஆ ஆ மீதி வாடகை வாடலா இருக்க மாட்டுக்கு ரேட்டு ரேட்டு கம்மி தான்.
கூட வாழைப்பூல மாடுக்கு விலை, வாழை மாடு விலை கம்மி தான்.
சரி, ஓகே, நன்றிண்ணே.
ஆனால் மாடு இன்னும் நிற்கிது நிற்கிது.
இன்னும் நிக்குது. அதிகமான மாடு இந்த வாரம் நிறைய சந்தை இழுப்புல.
ஆமாம், இந்த வாரம் மாடு நிறையா, சந்தை இழுப்பு இல்லை.
ஓகேண்ணா, ஓகே. ரசான மாடு சரிங்களா? அந்த மாடு பார்த்தீங்கன்னா கறவை எவ்வளவு சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா மூன்றரை மூன்றரை ஒரு ஏழு லிட்டர் பால் வரை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதோட பிரைஸ் வந்து கேட்டால் நம்ம சொல்லலை. பிரைஸ் எவ்வளோ சொல்றாங்க பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு கிட்ட சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு முப்பது இந்த மாதிரிலாம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. முப்பதுனா கொடுத்துடலாம், குணம் எல்லாம் நல்லா இருக்கு, இளைஞனா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இருக்கு இந்த மாடு எட்டு மாசம் சனை.
எட்டு மாதம் இருக்கு.
எத்தனை ஈத்து மாடா இருக்குங்கய்யா?
மூணாயிரத்து.
மூணா ஈத்து.
ம் ஆ ரெண்டு கரெக்டாக இருக்கு.
கண்ணுட்டியில இருக்கு. கரெக்டா காட்டுங்க பாப்போம். எவ்வளவு விலை சொன்னாங்க மாடு?
நாற்பத்தஞ்சு ரூபா.
நாற்பத்தஞ்சு ரூபா. எவ்வளவு சொன்னது விலை?
நாற்பத்தஞ்சு ரூபா இப்போ நாற்பது வாங்கியிருக்கு.
நாற்பதுக்கு வாங்கியிருக்கு.
ம்
சரி, இந்த மாடை நம்ம வாங்கிட்டு போறோம்னா இப்போ நல்லா கரெக்டா மடியில இறங்கினா எவ்வளவு விலைக்கு போவியா?
ஆமாம், ஐம்பது ரூபாய்க்கு விற்கணும்.
ஐம்பது ரூபாய். கறவை எவ்வளவு இருக்கும் மாட்டல?
அது பதினஞ்சு லிட்டர் வரும்.
சுழிலாம் எப்படி இருக்கு?
புளியெல்லாம் கிடையாது, கரெக்டாக இருக்கும்.
எல்லாம் கரெக்டா இருக்குண்ணே. சரி சரி, ஓகே.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கிறான். அவரு செவ்வளவு நேரமான மாடு, ஜெர்சி கிராஸான மாடு, கண்ணு மாடு.
கண்ணு மாடு கண்ணு காங்கண்ணே.
கண்ணு என்ன கண்ணு? கண்ணு காலை மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கும்?
மாடு மூணு இருக்கும்.
பல்லெல்லாம் நல்லா இருக்கு அப்படிதானே?
ஆமா ஆமா.
கறவை எவ்வளவு வர மாட்டல?
ரெண்டு பேரும் எட்டுக்கு ஏழு தப்பாது.
ஒரு ஆறுக்கு தப்பு வராது.
ஆமா, சாதாரண குணம்.
மாடு நல்லா குணமா நல்லா இருக்கா? எவ்வளவு விலை சொல்லுதியோ?
முப்பத்தி மூணு ரூபா சொல்லுது.
முப்பத்தி மூணு ரூபா சொல்லுதியோ. இதுவரை கேள்வி இருக்கு.
கீழே வேண்டாம், என்னமோ அஞ்சு கேட்டா கொடுத்துடலாம். இருபத்தெட்டு ரூபாய் கேட்காங்க.
இருபத்தெட்டு. எவ்வளவுனா ஃபைனலா விடலாம்.
முப்பது நோட்டு வேண்டிதான்.
முப்பதுனா விட்டுற வேண்டியதா. சந்தை எப்படி இருந்தா வரோம்?
இந்த வாரம் ஜம்பல்ல கொஞ்சம் ஆமா.
ரொம்ப சம்பளம் தான் இருக்கு. சரி, ஓகே, நல்லது.
வணக்கம் தம்பி.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கான்.
நம்ம மேலப்பாளையம் சந்தையில காளமாட்டு வியாபாரி நீங்க தான்.
அப்படிதான் அந்த பேரு பேரு ஒண்ணுதான் இருக்கு, ஒண்ணு இங்க இல்ல.
காளமாட்டுல ஸ்பெஷல் நீங்க அப்படிதானே? இங்க இல்ல. சரி, வருஷம் எப்போ
அந்த அளவுக்கு பேர் இல்ல. பேர் இருக்க மாதிரி இங்க மாட்டு வியாபாரம் இல்ல.
மாட்டு வியாபாரமே சுத்தமா இல்ல.
ஆமா,
சரி, இந்த ரெண்டு காளை பத்தி சொல்லுங்க.
மாட்டு வியாபாரம் மாட்டு வியாபாரமா மாட்டின வியாபாரமானு ஒரு ஆள் கேட்டான்.
நல்ல மயிலக்காலை அப்படிதானே? அப்படி ஆகி போச்சுன்னா.
அது மாதிரி இப்ப இருக்கு.
சரி,
நாம இப்ப மாட்டிக்கிட்டு முழிக்க முடியாம இருக்கோம்.
முடிக்க முடியாம இருக்கிய. சரி, இந்த காளை பத்தி சொல்லுங்க. நல்ல மயில காளை அப்படிதானே? இது காங்கேத்து மாடு.
மயில மாடு காங்கேயத்து மாடுதான்.
பல்லு எப்படி என்ன அதுனே?
ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு.
ஆமா, உழவு அடிச்சிருக்காங்க.
என்னென்ன வேலைக்கெல்லாம் பழகிருக்கு என்னையாது? மரம் விவசாய சம்பந்தமா எல்லா வேலையும் படிச்சிருக்க அப்படிதானே?
ஆமா, அல்ல வண்டி ஒரு எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம்.
எவ்வளவு எவ்வளவு வேலை சொல்றீங்க? எது வரை கேள்வி இருக்குண்ணே?
நூறு ரூபாய்க்கு கூட கேட்கல.
நூறு ரூபாய்க்கு கூட ஒருத்தர் கேட்கல.
ஆமா,
ஏன் நிறைய மாடு வந்திருக்கா அன்னைக்கு சந்தைக்கு?
ஒரு மாடு வரல. என் மாடு தான் அஞ்சு மாடு சந்தைக்கு காளை மாடு. அதை யாருமே கேட்க இல்லையே.
இப்ப விவசாய டைம் இல்லைனால யாரும் கேட்கலையா? அப்படியே
விவசாய டைம் இருக்கு, விவசாய டைம் எல்லாம் இருக்கு.
ம்
மாடு வாங்குறதுக்கு நினைக்காங்க.
ரொம்ப குறைச்சி கேட்காங்க, குறைச்சி கேட்காங்க.
குறைச்சி கேட்காங்க.
இந்த கருப்பு மாடை பத்தி சொல்லுங்க, இது எத்தனை பல்லு?
கருப்பு மாடு பல்லு சேர்ந்துட்டு முதல்ல வந்து விட்டுறலாம்.
எவ்வளோனா ஃபைனலா விடலாம்? முதல்ல தான் விட்டு வேண்டியதான், முப்பத்தாறுனா விட்டு வேண்டியதான்.
ஆமா.
அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பாத்தீங்கன்னா மேலப்பாளையம் சந்தையில இருக்கோம். மேலப்பாளையம் சந்தையில எருமை கண்ணுட்டி வளர்ப்புக்கு ஏத்தால கண்ணுட்டி நிறைய நண்பர்கள் வந்து வளர்ப்புக்கு ஏத்தால எருமை கண்ணுட்டி நிறைய நண்பர்கள் விரும்புறாங்க. எதனால நிறைய நண்பர்கள் விரும்புறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எருமை கண்ணுட்டினாலே நம்ம மெயின்டெனன்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மி அப்படின்னு நினைக்கிறாங்க. சரிங்களா? இங்க பாருங்க, இது ஃபுல்லாவே எருமை கண்ணுட்டி தான். இது எல்லாமே சேல்ஸ் ஆகாம இருக்கு. ஏன்னா சந்தை முடிஞ்சுட்டு நீங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சந்தை ரொம்ப முடிஞ்சுட்டு இந்த எருமை கண்ணுலாம் சேல்ஸ் ஆகாம இருக்கு. இதோட பிரைஸ் எவ்வளவு சொல்றாங்க அப்படின்னு தெரியல. இந்த சைடு பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே எருமையா தான் நிக்கு பாருங்க. எவ்வளவு எருமை இருக்கு பாருங்க. இவ்வளவு எருமையை ஃபுல்லா சேல்ஸ் தான் இருக்கு. காளை கண்ணு, அதே மாதிரி கிடாரி கண்ணு, எல்லா விதமான கண்ணுகள் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் ஒரு வருஷம் உள்ள ஒரு கண்ணுட்டியா தான் இருக்கும். எப்படி இருக்கீங்கண்ணே?
நல்லா இருக்கேன்.
நல்ல ஒரு கண்ணு மாடு கிடாரி கண்ணோட கொண்டு வந்திருக்கீங்க அப்படிதானே?
ஆமா,
மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கும்ண்ணே?
ரெண்டாவது
மாடு ரெண்டாயிரத்து மாடு, கண்ணு கிடாரி கண்ணு. மாடு இனி எவ்வளவு நாள் இருக்கும்ண்ணே?
ஒரு ரெண்டு வாரம் ஆகுது.
ரெண்டு வாரம் கரெக்டா கரெக்டா ஆகுது அப்படிதானே?
ஆமா, பால் நீங்க காலைல சாயந்தரம் அஞ்சு லிட்டர் வரும் சோறம்.
மாட்டுல எவ்வளவு பால் இருக்குண்ணே? அஞ்சு லிட்டர், ரெண்டரை ரெண்டரை கன்ஃபார்மா இருக்கும்.
ரெண்டு ரெண்டு ரூபா
அது எந்த வித மாற்றம் இல்லை அப்படிதானே? குணமா நல்லா இருக்கு. நாடு மாடு கொஞ்சம் கிராஸ் அப்படிதானே? அந்த மாடு நாட்டுல கொஞ்சம் கிராஸ்.
லேசா கிடாது.
சரி ரைட்டு.
ஆனா நல்ல குணம், நல்ல குணம்.
ஆ குணம் குணம் சாதுவா இருக்குன்னா பால் நல்லா திக்.
யார் யா யாருனாலும் ஆமா, பால் நல்லா இருக்கும்.
ம்
சின்ன பிள்ளைங்க பால் கறந்து கொடுக்குறதுக்கு இந்த மாட்டை வாங்கிட்டு போவாங்க.
வாங்கிட்டு போலாம். சின்ன பிள்ளை பாலுக்கு நல்லா யூஸா இருக்கும் அப்படிதானே?
அதுக்கு தான் மெயினாக வாங்குவாங்க.
அதுக்கு மெயினா வாங்கிடுவாங்க. பால் நல்லா திக்காவும் இருக்கும்.
பால் நல்லா சத்தா இருக்கும். ஆமா, சத்தா இருக்கும்.
குணம் எப்படி இருக்கு? முட்டுமா வைக்குமா அப்படி?
அதான் கிடையாது. இங்க சந்தையில வரப்ப கொஞ்சம் கலைஞ்சிட்டு கிடக்கு.
சரி, மிதவழி ரொம்ப சாஃப்டான மாடு தான் அப்படிதானே?
ஆமா ஆமா,
சரி ஓகே. எவ்வளவு விலை சொல்றீங்க?
முப்பது ரூபா சொல்லிச்சு, இருபத்தி ஆறுனா கடைசியா கொடுத்துடலாம்.
முப்பது ரூபா சொல்றிய. இருபத்தாறுனா கடைசியில கொடுத்தாங்க. சம்சாரியா வியாபாரியானே?
நம்ம சம்சாரி.
சம்சாரி. உங்க நம்பர் சொல்லுங்க பாப்போம்.
நம்ம seven three three nine four two seven three four one.
ம் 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 ஓகேண்ணா, நான் மாடு வாங்கிக்கலாம். நாட்டு காளை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல்லு ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு. இந்த காளை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் நாப் ஐம்பதாயிரம் சொல்றாங்க. ஒரு நாற்பத்தஞ்சு இந்த மாதிரி வந்தால் விட்டுறலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பசங்க தான் ஃபுல்லாக வளர்த்துருக்காங்க. காளை பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்கு. நல்ல ஒரிஜினல் நாட்டு காளை, திமில இருந்து எல்லாமே சூப்பரா இருக்கு. அருமையான காளை. சரிங்களா? வணக்கண்ணே.
வணக்கம்.
சந்தையில நம்ம மலப்பழம் சந்தை எருமை மாடு கம்மியா தான் வரும்.
ஆமாம் ஆமாம்,
இன்னைக்கு ஒரு கண்ணு மாடு கொண்டு வந்திருக்கீங்க அப்படிதானே? என்ன எருமைனா என்ன இனத்தை சேர்ந்ததுண்ணே?
இது நாட்டு எருமை கிராஸு.
நாட்டு எருமையில கிராஸ் அப்படிதானே?
ஆமாம், நர நர எருமை, நர எருமை.
ஆ நிறைய எருமை.
ஆமாம், கண்ணு பொட்டக்கண்ணு, பட்டை கண்ணு.
சரி, கண்ணு என்ன கண்ணுண்ணே? கண்ணு பெட்டை கண்ணு. மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குண்ணே? ஆ மாடு ரெண்டாயிரத்து மாடு.
ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்து
கறவை எவ்வளவு இருக்கு மாட்டுல?
எட்டு லிட்டர் இருக்கும்.
எட்டு லிட்டர் கன்ஃபார்ம் இருக்குமா?
ஆமாம், சித்து மாடு கரை கூட இருக்கும்.
மாடு சித்து மாடா தான் இருக்கு. கறவை கூட இருக்கு. எவ்வளவு விலை சொல்றீங்கண்ணே?
நாற்பத்தி நாலு ரூபா சொல்லுதான்.
நாற்பத்தி நாலு ஃபைனல் எவ்வளவு விடலாம்ண்ணே?
முப்பத்தெட்டு முப்பத்தெட்டுனா கொடுக்கலாம்.
முப்பத்தஞ்சுனா முப்பத்தி எட்டுனா விட்டு ரெண்டு தான். சரி, நம்ம எந்த ஊர் வியாபாரி?
ஏ சீன் கிராமம் லோக்கல் வியாபாரி.
சரி ஓகே, நம்ம லோக்கல் வியாபாரி தான்.
ஆ
ரெண்டு மாடு கைப்பால் மாடு தான் கொண்டு வந்திருக்கு அப்படிதானே?
ஆமாம்.
சரி ஓகே. இந்த மாடை பத்தில எத்தனாயிரத்து மாடு இது?
இது ஒரு நாலு ஈத்தின் இருக்குமே.
நாலு ஈத்து இருக்கும் அப்படிதானே?
ஆமாம்.
சரி, மாட்டுல எவ்வளவு கறவை இருக்குடே?
கரை ஒரு ஏழு லிட்டர் இருக்குமே.
ஏழு லிட்டர். ஒரு ஆறுக்கு தப்பு வராது.
ஆமாம்.
நல்லா அருமையான மாடு. இளஞ்சனுக்கு வாய்ப்பு இருக்காடே?
இளங்கன்னு இருக்கும்.
ஆ ஆ பெட்டை கண்ணுட்டி வித்தாச்சு.
கண்ணுக்குட்டியை வித்தாச்சு, கொட்டகனுட்டிய.
கண்ணுட்டியா மாடு கொண்டு வந்தியோ?
ஆமாம் ஆமாம்.
கண்ணுட்டியா கேட்டாங்க, வளர்ப்பு கேட்டாங்க கொடுத்தாச்சு அப்படிதானே?
பருவத்தில் இருக்கு.
பருவத்துல தான் இருக்கு. சரி, இந்த மாடு எவ்வளவு சொல்றான்?
இந்த மாடு இருபத்தி நாலாயிரம் சொல்லுதேன்.
இருபத்தி நாலாயிரம் ஃபைனலா விட எவ்வளவு கறவை இருக்குடே?
இதில் ஒரு அஞ்சு லிட்டர் வரும்.
அஞ்சு லிட்டர் ரெண்டரை ரெண்டரை வரும்.
ஆமாம், ஃபைனலாக ஒரு பதினஞ்சாயிரம் பதினேழாயிரம் விடலாம்.
இதெல்லாம் ஃபைனலா விடலாம், விட்டுறலாம் அப்படிதானே? இந்த மாடு எவ்வளவு சொல்ற? எவ்வளவுன்னு சொல்றான்?
இந்த மாடு இருபத்தேழாயிரம் சொல்லுது.
எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
ஒரு இருபத்தி மூணாயிரம் விடலாம்.
இருபத்தி மூணாயிரம் விட்டுற வேண்டியதான். எந்த வியாபாரி நீ?
கோயில்பட்டி.
கோயில்பட்டி.